அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும், இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் நிதி நிலைமை எவ்வாறு இருக்கும், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து வரும் ஏழு நாட்களும் அவங்க எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடகராசி அப்படிங்கிறது ஒரு நீர் ராசி. இது இரட்டை ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடகராசி ஒரு பெண் ராசி. இந்த ராசியோட அதிபதி வந்து சந்திரன். மதிநுட்பம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். மதிநுட்பம் அப்படின்னா அறிவு திறமை நிறைய இருக்கும். ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களாக நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பிறர் துன்பங்களை கண்டு உதவக்கூடியவங்களாக நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரக்கம், கருணை உள்ளம் இதெல்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு நிறையவே இருக்கும். கடினமான உழைப்பாளிகள். நீர் சார்ந்த விளையாட்டுகளில் ரொம்ப முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா நீர் சார்ந்த விளையாட்டெல்லாம் மிகப்பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டாங்கன்னா மிகப்பெரிய சாதனையாளர்களாக வர்றதுக்கான வாய்ப்பெலாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. குடும்பத்தின் மீது ரொம்ப அக்கறை உள்ளவங்க. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நண்டு. தன்னுடைய எல்லையில் யாராவது மற்றவங்க நுழைந்துட்டாங்கன்னா எவ்வளோ ஆக்ரோஷப்பட்டு அது வந்து தாக்கு தெரியுமா? அது மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்க அவங்களுடைய குடும்பத்துலேயோ அல்லது உறவுகள் வகையிலையோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா மற்றவர்களை தாக்கவும் தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். அதே மாதிரி இவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு எளிமையாக உதவக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. நம்மளுடைய கடகராசிக்காரங்களை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாய் ஸ்தானம், தாயோட அரவணைப்பு நிறைய இருக்கும். தாய் மீது அதிக பற்று உடையவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த உறவுகள் வகையிலோ நண்பர்கள் வகையிலோ கடகராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களும் அவங்களுடைய தாய் மீது அதிக பற்று உள்ளவங்களாக தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க.
இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கடகராசிக்காரர்களுடைய கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கிறார்? ராசியில சூரியன் இருக்கிறார். ராசியிலேயே புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சுக்கிர பகவானும் ராசியில் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்துல சனி வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல ராகுவும், லாபஸ்தானத்துல செவ்வாய் குருவும், அயன சயன போகஸ்தானத்துல சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று சூரியன் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். அதே மாதிரி அடுத்து வருகின்ற நாட்களும் ஒவ்வொரு நாட்களும், அதாவது இருபத்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். அதே மாதிரி செவ்வாயும் மாற இருக்கிறார். இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று புதன் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால கடகராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய புண்ணிய காரியங்கள்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மன திருப்தி அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா தனாதிபதி சூரியன் சஞ்சாரம் சாதகமாக இருக்குது. அதனால நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் நல்ல ஒரு அனுகூலமான பதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புத்தி தெளிவு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மனதில் இருந்த இனம் புரியாத கவலையெல்லாம் படிப்படியாக குறையும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அரசு மூலம் நடக்க வேண்டிய ஒரு காரியம் வந்து கொஞ்சம் தோய்வு கா காணப்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமான பலனாக தான் முடிய போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். அதே மாதிரி மரியாதை, அந்தஸ்து அதெல்லாம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எதையுமே செய்து முடிக்கும் சாமர்த்தியம் இந்த வாரம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தாரோட எங்கேயாவது வெளியில் சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். பெரியோர்கள் மூலிமா நடக்க வேண்டிய ஒரு காரியம் கூட உங்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலிமா நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வர இருக்கு. உல்லாச பயணங்கள்லாம் எங்கேயாவது செல்வதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படுங்க. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக தான் அமையப்போகுது. மனதில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு தைரியம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் அமையும். திடீர்னு ஒரு சில செலவுகள்லாம் வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா காரியங்களுமே நல்ல ஒரு அனுகூலமான பதில் கிடைக்கும். மனக்கவலையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு.
உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம், முழு மூச்சுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா பொருள் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரம் இருக்கும். வாகனங்களில் மட்டும் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அனுசரித்து செல்வாங்க. இது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருவதாக அமையும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் ஏற்படலாம். பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பாங்க. அதனால் மனதுக்கு நிம்மதி கிடைக்குங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. அடுத்தவரை நம்பி இந்த டைமு நீங்கள் எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். ரொம்ப கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி ஏதாவது பொருளை வெளியில் சரக்கு அனுப்புகிற மாதிரியோ அல்லது கொண்டுட்டு வர மாதிரியோ இருந்ததெல்லாம் எல்லாம் எண்ணி பார்த்து வாங்கிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஒரு சில பொருளெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. மாணவர்கள் கல்வியில் இருந்த போட்டிகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பாடங்களை படிக்கும்போது மட்டும் கொஞ்சம் இடையூறுகள் அப்பப்போ ஏற்படும். அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற மாணவர்கிட்ட பழக்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. படிப்பில் கவனத்தை முழுமையாக செலுத்துங்க. மற்ற மாணவர்கள்கிட்ட பழகிட்டு கொஞ்சம் விளையாட்டு போக கடைபிடிக்க வேண்டாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துன்பம் வரு வருவது போல் இருக்கும். ஆனால் இதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த மனநிலையிலே இருந்தீங்கன்னா அது பிரச்சனை நெகட்டிவாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பாசிட்டிவாக யோசிக்கிறது ரொம்பவும் நல்லது. மனதில் ஏதோ இனம் புரியாத ஒரு கவலையும் பயமும் அப்பப்போ உங்களுக்கு வரும். கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. மற்றவங்கக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் யோசித்து பேசுகிறது நல்லது. ஆன்மீக எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தோடு எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உரிய மாதம். அதனால் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுக்கு ஆகஸ்ட் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் பதிமூணு பதினாலாம் தேதியெலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா வியாழன் வெள்ளிலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கடகராசியில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்றதுக்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. குடும்பத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் நிலவும். இந்த த தகவலை முழுமையாக நீங்கள் கேட்டதற்கு மிகவும் நன்றி. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.